என் அன்பு பிள்ளையே, நான் தான் உன் அப்பன் ஈசன் வந்திருக்கிறேன். உன் வாழ்வில் பல அதிசயங்களை நிகழ்த்தவே நான் இப்போது வந்துள்ளேன். என் செல்லமே, நீ தினமும் பக்தி பாடல்களை ஒலிக்க விட்டு என்னை அழைத்துக் கொண்டே இருக்கிறாய். அதனால் என் உள்ளம் மகிழ்ந்து கொண்டே இருக்கிறது. என் பிள்ளையே, பக்தி என்பது மிக பெரிய பொக்கிஷம். அதனை உனக்கு நிறையவே உணர்த்தப் போகிறேன். அதனை நீ நன்கு உணர்ந்து கொள். நீ தேடும் அனைத்தும் உனக்குள்ளேதான் இருக்கிறது. நீ நாடும் விதத்தில் அது செயல்படும். உணர்வுகளுக்கு அதிக இடமளித்து விட்டால் இவ்வுலகில் உனக்கென்று ஒரு இடம் இல்லாமல் போய்விடும். அந்த நிலை வராமல் உன்னை நான் பாதுகாப்பேன் என் தங்கமே. தேடி தேடி கிடைத்த நல்ல உள்ளம் நீதான். இனி தேடினாலும் கிடைக்காத நல்ல உறவும் நீதான் என்று என்னிடம் நீ கூறிக்கொண்டே இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாய் இருக்கிறது. அனுதினமும் என்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கும் உன் வாழ்வில் அனைத்து சந்தோஷங்களும் தேடி வர நான் அருள் புரிவேன் என் குழந்தையே. மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல்கள் என்றும் வீணாவதில்லை. அதற்கான பலன் நிச்சயம் கிடைத்தே தீரும். உன்னை வீழ்த்த எந்த திசையிலிருந்து எவர் வந்தாலும் சிவ சிவ என்று என்னுடைய வார்த்தையினை கூறு என் பிள்ளையே. பிறகு நடக்கும் அதிசயத்தை நீ முழுவதுமாக காண்பாய். உன்னை படைத்த எனக்கு தெரியும் உன்னால் எவ்வளவு பாரம் சுமக்க முடியும் என்று. மனம் தளராதே. நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நான் என்றும் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன். நடக்கும் அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை நீ ஒரு நாளில் 21 முறையாவது சொல்ல பழகு. பயம் எதற்கு என் செல்லமே? உன் கரத்தை பிடித்திருப்பது உன் அப்பன் ஈசனின் கரம் என்பதை மறந்து விடாதே. நீ எதிர்கொள்வது எதுவாக இருந்தாலும் அதை தைரியமாக கடந்து செல்ல பழகு. எல்லாம் சரியாகிவிடும். எல்லாமே சில காலம்தான். இனி நடக்கும் அனைத்தும் நன்மையாகத்தான் இருக்கும் என்பதை நம்பு என் பிள்ளையே. என் ஆலயத்திற்கு அடிக்கடி வந்து என்னை சந்தித்து என்னோடு பேச சிறிது நேரத்தை ஒதுக்கு என் செல்லமே. முடிந்தவரை பிரதோஷம், பௌர்ணமி போன்ற தினங்களில் தவறாமல் என் ஆலயத்திற்கு வந்துவிடு என் பிள்ளையே. சாதிப்பவர்கள் யாரும் பெருமை பேசுவதில்லை. பெருமை பேசுபவர்கள் யாரும் சாதிப்பதில்லை. இந்த உலகில் அன்பை தருபவர்களை காட்டிலும் அனுபவத்தை தருபவர்கள்தான் அதிகம். எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் அப்பன் ஈசன் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையையும் தைரியத்தையும் மட்டும் விட்டுவிடாதே. வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை தன்னம்பிக்கை மிக்க படிக்கட்டுகளாக மாற்றி வெற்றி பெறுவதும் ஒரு சாதனைதான் என் பிள்ளையே. குறை கூறும் பலருக்கு உத்தமனாய் இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு உண்மையாய் இரு. நல்ல எண்ணமும் செயலும் எப்போதும் நம் வெற்றிக்கு துணை நிற்கும். கடைசி நிமிடத்தில் கூட ஏதாவது அதிசயத்தை நிகழ்த்தி காட்டுவேன். அதனால் தன்னம்பிக்கையை மட்டும் எப்போதும் கைவிடாதே என் பிள்ளையே. நடத்தியதும் நீயே, நடத்தி கொண்டிருப்பதும் நீயே. இனி நடக்கப் போவதும் நன்மையாகவே இருக்கட்டும் இறைவா என பல முறை என்னிடம் கூறிக்கொண்டே இருக்கிறாய். குழந்தையே, நான் எப்போதும் உனக்கு மகிழ்ச்சியை மட்டுமே நிறைய அள்ளித்தரப் போகிறேன். அதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு என் பிள்ளையே. ஓம் நமச்சிவாய என்று மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல்கள் என்றும் வீணாவதில்லை. என் செல்லமே, நீ தேடும் உன் அப்பன் ஈசன் நான் உனக்குள் தான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என்னை நாடி வந்தால் நான் தேடி வருவேன். என்னை ஒரு நொடி நினைத்தால் நான் ஒவ்வொரு நொடியும் உன்னோடு இருப்பேன். செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும், செய்த தவறுகளுக்கு தண்டனை கிடைத்தே தீரும். அந்த பிடிக்குள் நீ ஒருபோதும் போகக்கூடாது என்று உன்னை பாதுகாக்க நான் உன்னோடு இருந்து வழி நடத்துவேன். என் செல்லமே, பயப்படாதே. எந்த நிலை வந்தாலும் அன்பு நிலை மறவாதே. எவரால் வரும் கஷ்டமும் என் ஐயன் சிவனால் சரியாகும் என முழு பொறுப்பையும் என்னிடம் கொடுத்துவிடு. நான் பார்த்துக் கொள்கிறேன். எதையெல்லாம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டாயோ அதைவிட அதிகம் நான் உன்னிடம் கொடுத்தே தீருவேன். ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை எப்போதும் சொல்லிக்கொண்டே இரு. எண்ணங்கள் அழகானால் வாழ்க்கையும் அழகாகும் என் பிள்ளையே. அன்பும் உன் அப்பன் ஈசனும் வேறு வேறு இல்லை என்பதை உணர்ந்து கொள். அன்பே சிவம், அதை உணர்வதே வரம். நீ சந்திக்கும் சோதனைகளுக்காக சோர்ந்து விடாதே. தெய்வம் நல்லவர்களை சோதிக்கும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது என்பதை உணர்ந்து கொள் என் பிள்ளையே. உன் கவலைகளை தாங்கும் சுமை தாங்கியே என் இறைவன் ஈசன் என பிறருக்கும் எடுத்துக் கூறு. இப்பிறப்பின் நோக்கம் உன் அப்பன் சிவனை வணங்குவது என எண்ணி அனைத்தையும் உன் வசப்படுத்திக் கொள் என் செல்லமே. அன்பே சிவம், அதை உணர்ந்து வாழ்வதே தவம் என்று மற்றவருக்கும் புரியும்படி எடுத்துக் கூறு என் பிள்ளையே. நீ மகிழ்ச்சி பெற்றால் எனக்கும் சந்தோஷம். அதேபோல் நீ மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கும்போது நான் அதை கண்டு இன்னும் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். காத்திரு, உனக்கான காலமும் நேரமும் கைகூடி வரும் வரை எதற்கும் அஞ்சாதே. எங்கும் நிறைந்துள்ளது என் ஐயன் ஈசனின் மகிமை என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்துச் சொல். அடுத்தவனை நம்பி வாழவே கூடாது. அவன் ஒவ்வொரு தருணத்திலும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கத்தான் செய்வான். அதனால் அதுவே உன் வாழ்க்கையாக மாறும்படி உருவாக்கிக் கொள்ளாதே. படைத்தவன் என்னை நம்பி நல்ல செயல்களையும் நட்பண்புகளையும் கற்றுக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இரு. வெற்றியின் கனியை நீ எளிதில் அடைய நான் உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். பிறரை அழிக்க நினைப்பவன் அவன் அழிவுக்கு அவனே வழிவகை செய்கிறான் என்பதை உணர்ந்துவிடு. ஒவ்வொரு அனுபவமும் வாழ்க்கையை சீர்திருத்திக் கொள்ள இறைவன் நமக்கு கற்பிக்கும் பாடம் என மற்றவர்களுக்கும் எடுத்துக் கூறு என் செல்லமே. கடல் நீரானது ஒருவருக்கு மட்டும் சொந்தமானதல்ல. அதேபோல் உன் மனதில் உள்ள நல்ல எண்ணங்களை மற்றவர்களுக்கும் கற்றுக்கொள்ள உதவியாக இரு என் செல்லமே. அத்துடன் நீ வெகு நாட்களாக என்னிடம் வைத்த கோரிக்கை ஒன்று இப்போது நடக்க ஆரம்பிக்கப் போகிறது என் பிள்ளையே. அதனை நீ மகிழ்ச்சியுடன் பெற்றுக்கொள்ளும் நேரம் நெருங்கிவிட்டது. நீ அதற்கு தயாராக இரு. என் மீது நம்பிக்கை வைத்துவிட்டால் எதற்காகவும் வருந்த வேண்டிய அவசியமே இல்லை என் செல்லமே. உன் அப்பன் ஈசன் நான் இருக்கிறேன். இனி நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க நான் ஆசீர்வதிப்பேன் என்பதை மறவாதே. எப்போதும் கடமை, நேர்மை, பொறுமை இவற்றை உன் வசமாக வைத்துக் கொள் என் செல்லமே. இந்த உலகில் உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் உன் நன்மைக்காகத்தான் என்பதை நீ புரிந்து கொள். விரைவில் உயர்ந்த நிலைக்கு வருவது பெரிய விஷயம் அல்ல. எப்போதும் உயர்ந்த நிலையில் இருக்க வேண்டும், அதுவே பெரியது என் பிள்ளையே. உறவினர்களை பற்றி நினைத்தே உன் காலத்தை வீணாக்காதே. உறவினர்கள் உனக்கு உதவ மாட்டார்கள். நீ உன் மனதை நிர்வகிக்க கற்றுக்கொள். அதுவே எப்போதும் உனக்கு சிறந்த உதவியாக இருக்கும். இதுவரை நீ அனுபவித்த உன் கஷ்டம் உன் கர்ம வினை என்பதை உணர்ந்து இனி வரும் காலம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கப் போகிறது என்று சந்தோஷமாக இரு என் பிள்ளையே. இறைவன் நீ வேண்டுவதையெல்லாம் தருபவர் அல்ல, ஆனால் உன் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நிச்சயம் தருபவர் என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்துச் சொல். உன்னை பற்றி யார் என்ன வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசட்டும். 100 பேரின் வாயை மூட முயற்சிப்பதை விட உன் காதுகளை மூடிக்கொள்வதே மிகச் சிறந்தது. நீ செய்யும் தர்மம் நிச்சயம் உன் குலத்தை காக்கும் என் பிள்ளையே. தூய்மையான உன் அன்பு உன் மன ஆலயத்திற்கு என்னை அழைத்து வந்துவிட்டது. இனி உனக்கு வசந்த காலம் மட்டுமே. உன்னை தேடி பல உறவுகள் வருவார்கள். இனி நீயாக யாரையும் தேடி போக வேண்டிய அவசியமே இல்லை. நானே உன்னை தேடி வந்து விட்டேன். நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கிறேன். என் தங்கமே, இவர்கள் ஏன் இப்படி என்று நினைத்து வருந்துவதை விட இவர்கள் இப்படித்தான் என்று விலகி விடுவதே நிம்மதி என் செல்லமே. bakthi என்பது மிக பெரிய பொக்கிஷம் என ஒவ்வொரு நொடியும் நினைத்து கொண்டே இரு. அடுத்தவர் 1000 வழிகளில் வாழலாம், ஆனால் உனக்கென ஒரு சிறந்த வழியை நீயே தேர்ந்தெடுக்கும் வரையிலும் வெற்றி என்பது உனக்கு கிடைக்காத பொக்கிஷமாகத்தான் இருக்கும். என் தங்கமே, நல்லது நினைத்து நல்லது செய்தால் நல்லதே நடக்கும். வெறும் பெருமைக்காக எதையுமே செய்யாதே. உன் மன நிறைவுக்காக உனக்கு பிடித்ததை பெருமையோடு செய் என் பிள்ளையே. சில எண்ணங்கள் நிறைவேறவில்லை என்பதால் வாழ்க்கையே முடிந்துவிடாது. ஏதோ ஒரு காரணத்தால் இறைவன் உன்னை காப்பாற்றியிருக்கிறார் என்று மகிழ்ச்சி கொண்டு அதை மற்றவர்களுக்கும் புரியவை என் பிள்ளையே. உன் மூலமாகவும் மற்றவர்களுக்கு நன்மையை செய்வேன். உன்னை காயப்படுத்துபவர்களை திட்டி தீர்க்காதே என் பிள்ளையே. எல்லோரையும் மன்னிக்க பழகு. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளும் தருணம் விரைவில் வரும். நீ எப்படி யோசிக்கிறாயோ அப்படித்தான் உன் வாழ்வும் அமையும் என்பதில் கவனமாக இரு என் பிள்ளையே.
உன்னை உன் வாழ்வில் எப்படியெல்லாம் உயர்த்த வேண்டும் என்பதை நான் அதிகம் சிந்தித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். பிரார்த்தனை செய், என் அப்பன் ஈசன் எல்லாம் பார்த்துக் கொள்வார் என என்னிடம் சொல்லிவிட்டு நிறைய தர்மத்தை செய்ய பழகு. நான் இன்னும் நிறைய நேரம் உன்னோடு செலவிட விரும்புகிறேன். நான் மறுப்பதை யாராலும் கொடுக்க முடியாது. நான் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்கவும் முடியாது. எல்லோரையும் உருகி நேசி, ஆனால் கரைந்து விடாதே. பணிந்து செல், ஆனால் யாருக்கும் அடங்கி விடாதே. எல்லோரிடமும் அன்பாக பழகிக்கொள், ஆனால் யாரையும் அப்படியே நம்பி விடாதே. உன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கும் கொடு, ஆனால் நீ அனைத்தையும் இழந்து விடாமல் பார்த்துக்கொள். சில நேரங்களில் கவலை கொள், ஆனால் எதற்காகவும் உடைந்து விடாதே. இவை அனைத்தும் உன் ஈசன் வாக்கு. நீ கேட்ட அனைத்தும் உனக்காக ஆயத்தமாக இருக்கிறது. உனக்காக எடுத்து வைக்கப்பட்டது என்றும் உனக்கானது. தாமதமானாலும் உனக்கு தரமானதாக கிடைத்தே தீரும் என் பிள்ளையே. அன்பும் பாசமும் நிறைந்த இடமாக உன்னை சுற்றிலும் இருக்கும்படி பார்த்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, நீ வெளியில் சென்று விட்டால் அப்போதும் நான் உன் கூடவே துணை நின்று உன்னை பாதுகாத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். பெரிய பிரச்சனைகள் உன்னை நாடி வரும்போதெல்லாம் அதனை தவிடுபொடியாக்கிக் கொண்டேதான் இருக்கிறேன். அதனை உனக்கு பலமுறை உணர்த்தியும் இருக்கிறேன். உன்னை சுற்றி எப்போதும் வெளிச்சமாக வைத்துக்கொள். வெளிச்சம் மகிழ்ச்சியை தரும், இருட்டு எப்போதும் பிரச்சனைகளைத்தான் தரும் என்பதை புரிந்து கொள். நீ செல்வச் செழிப்பாக வாழ நான் ஆசீர்வதிப்பேன். எப்போதும் உற்சாகமாக இருக்க நான் வழிவகுப்பேன். உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருந்த பிரச்சனை ஒன்று இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது என் தங்கமே. உன் எதிர்மறை எண்ணங்கள் தான் உன்னை முன்னேற விடாமலும் உன்னை தெளிவில்லாமலும் வைத்துக் கொண்டிருக்கிறது. அதனால் அது ஒரு மாய பிம்பம் என்பதை புரிந்து கொள். உன் வீட்டில் இனி பஞ்சமே வராது. ஒருபோதும் ஆறுதல்களை அடுத்தவர்களிடம் தேடாதே. உனக்கு நீயே ஆறுதலாக இருந்துவிடு என் செல்லமே. உன் மனம் குளிரும் மங்கள செய்தி ஒன்று விரைவில் உன்னை தேடி வரப்போகிறது. இதுவரை நீ கண்ட ஏமாற்றங்களை அனுபவ பாடமாக எடுத்துக்கொண்டு கடந்து சென்று கொண்டே இரு. எதை கேட்டு நீ என்னிடம் வந்தாயோ அது சீக்கிரமே உன்னை வந்தடையும். சில பேருக்கு போதிக்கும் போது புரியாத சில வாழ்க்கை பாடங்கள் வாழ்க்கையில் பாதிக்கும் போதுதான் புரியும். அதுபோல் ஒரு விஷயம் புரியாதவர்களுக்கு நீ புரிய வைக்க கஷ்டப்படாதே. அது அவர்களுக்கு புரியும் போது புரியட்டும் என்று விட்டுவிடு. அதுதான் உனக்கு நல்லது. நீ என்றும் மன நிம்மதியுடனும் மன மகிழ்ச்சியுடனும் இருக்க பழகிக்கொள். தடங்கல்கள் ஏன் வருகிறது, அதனை எப்படி சமாளிப்பது என தவிக்காதே. அதற்கு நீ காரணம் இல்லை, அது உன் கர்ம வினையின் வேலை. அதனை முடித்து வைப்பதே இனி என் வேலை. நீ இப்போதே மகிழ்ச்சியோடு இருக்க ஆரம்பித்து விடு என் செல்லமே. மற்ற அனைத்தையும் உன் ஈசன் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் சந்தோஷம் இனி உன் பக்கம். என் பிள்ளையே, நான் எப்போதும் துணை நின்று உன்னை பாதுகாத்து வருவேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இரு. நீ எப்போதும் என்னை நினைத்து கொண்டே இருக்கிறாய். அதனால்தான் இப்போது உன்னிடம் பேச வந்துள்ளேன் என் செல்லமே. நீ மற்றவர்களை மன்னிக்கும் குணத்தை அதிகம் வளர்த்துக்கொள். அதை நீ பழகிக் கொண்டால் நான் இன்னும் மகிழ்ச்சி அடைவேன் என் பிள்ளையே.
நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு ஒருபோதும் வேண்டாம். எப்போதும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். நீ எப்போதும் மன தைரியத்துடன் இரு. என் மனம் என் அப்பன் ஈசனிடம் உள்ளது என நினைத்துப்பார். அப்போது புரியும், உன்னை படைத்தவனும் நானே, உன்னை செயல்படுத்துபவனும் நானே என்பது. என் செல்லமே, நீ என் ஆலயத்திற்கு வந்தால் என்னிடம் மட்டுமே நிறைய பேச வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். என் ஆலயத்தில் பிரதோஷம், பௌர்ணமி போன்ற தினங்களில் 10 நிமிடமாவது உன் மனதினை ஒருநிலைப்படுத்தி சிவ சிவ என்று சொல்லிக் கொண்டே இரு என் பிள்ளையே. அப்போதே உன் மன பாரமெல்லாம் காணாமல் போய்விடும். ஒருவேளை என் ஆலயத்திற்கு வர முடியாமல் உனக்கு தடைகள் வந்தால் கலங்காதே. மறுமுறை கண்டிப்பாக உன்னை என் ஆலயத்திற்கு கட்டாயம் வர வைப்பேன். தடைகள் வருவதும் அதனை களைவதும் என் வேலை என்பதை நீ உணர்ந்து கொண்டால் போதும். அறிவும் சிவமே, அறிந்ததும் சிவமே என நீ அடிக்கடி கூறுவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தருகிறது என் பிள்ளையே. நம்பிக்கை என்றால் அது உன் ஈசன் கை மட்டும்தான். ஆதரிக்கும் கை, அரவணைக்கும் கை என் அப்பன் ஈசன் கை என என்னிடம் உன் பிரச்சனைகளை விட்டுவிடு. அதனை நான் பார்த்துக் கொள்கிறேன். எப்போதும் உன் நினைவில் இருக்க வேண்டும். தப்பாமல் உன் நாமத்தை உச்சரிக்க வேண்டும். முப்பொழுதும் உன் அடிகளை துதிக்க வேண்டும். ஒரு கணப்பொழுதும் உன்னை மறவாதிருக்க வேண்டும் சிவனே என என்னை மீண்டும் மீண்டும் உன் பக்கம் வரவழைத்துக் கொண்டே இருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என் செல்லமே. உன்னை விரும்பாத ஒன்றை நீ நெருங்காதே. உன்னை மட்டுமே விரும்பிய என்னை மறந்து விடாதே. இது உன் ஈசன் வாக்கு என்பதை எப்போதும் நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன் அப்பன் ஈசனை நம்பியோருக்கு சோதனைகள் உண்டு, ஆனால் ஒருபோதும் தோல்வியே இல்லை. இந்த சிவனிடம் கையேந்திய என் பிள்ளையை நான் வேறு யாரிடமும் கையேந்தி நிற்கும் நிலையில் விட்டுவிட மாட்டேன் என்பதை உன் மனதில் பதியவை என் பிள்ளையே. உன் மனதுதான் உன்னுடைய முதல் வழிகாட்டி. அதனை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ளும் தன்மையை பெற நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளையே, என் சக்தியை என்னுடைய அனுகிரகம் இருந்தால்தான் நீ உணர முடியுமே தவிர மற்ற எல்லோராலும் தெய்வ சக்தியை உணரவே முடியாது. கடவுள் இல்லை என்று சொல்லி கடவுள் பெயரை சொல்லும் கூட்டம் ஒரு பக்கம் இருக்கத்தான் செய்கிறது. அவர்கள் அப்படி இருப்பதினால் எனக்கு ஒரு நஷ்டமும் ஏற்படுவதில்லை. என் சக்தியினை உணர இன்னும் அவர்களுக்கு சில காலம் தேவைப்படுகிறது என்பதுதான் உண்மை என் பிள்ளையே. கடவுள் இல்லை என்று சொல்பவர்களிடம் சொல், விரலின் மேல்பாகம் கூட என் சிவலிங்கத்தின் அம்சம்தான் என்று எடுத்து கூறி உணரவை.
நீ என்னிடம் ஒவ்வொரு சோதனையிலும் ஒன்றை புரிய வைக்கிறாய், நானும் கற்றுக்கொள்கிறேன், நன்றி என் ஐயனே என கூறிக்கொண்டே இருக்கிறாய். அப்போது எனது மனம் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறது என் பிள்ளையே. என் பிள்ளைக்கு எவ்வளவு புரிதல் இருக்கிறது என நான் மிகவும் பெருமை அடைகிறேன். மீன் கூட தூண்டிலுக்கு தப்பும் வாயை மூடிக்கொண்டிருந்தால், அதுபோல் தேவையில்லாத வார்த்தைகளை பேசி எவரிடமும் பயந்து பதில் சொல்லும் நிலை உனக்கு ஏன் என் பிள்ளையே? உன் தகுதியை நீ உயர்த்தி கொண்டே இரு. உன்னை விட்டு எவர் விலகினாலும் அது அவர்களுக்குத்தான் பலவீனமாகவும் இழப்பாகவும் இருக்கும். சேர்க்கை சிவமானால் உன் வாழ்க்கை வளமாகும் என மற்றவர்களுக்கு எடுத்து கூறி நீயும் அளவில்லாத மகிழ்ச்சியை பெற்றுக்கொள் என் பிள்ளையே. படைத்தவனே வந்து பாடங்கள் எடுத்தாலும் புத்தியை இழந்தவனுக்கு புரிய போவதில்லை. பாவங்கள் எனும் பாதையில் அவன் பயணத்தை நிறுத்தப் போவதும் இல்லை. அந்த சூழ்நிலையில் நீ சிக்கிக் கொள்ளக் கூடாது என்று பல வழிகளில் உனக்கு நான் பாதுகாப்பு அளித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். பல சூழ்நிலைகள் உன்னை எப்போதும் பயமுறுத்த காத்து கொண்டிருந்தாலும் நீ சிவ சிவ என கூறினால் அந்த சூழ்நிலைகள் உடைந்து சிதறிவிடும் என் பிள்ளையே. இடைவிடாத இறை சிந்தனையே தியானம். தியானம் தீவிரமடைதலே தவம். தவத்தின் பரிபூரண முடிவுதான் முக்தி. bakthi ஆன்மீகம் என்று இறங்கிவிட்டால் குடும்பத்தில் நீ அக்கறைப்பட மாட்டாய் என்று கூறி பல பேர் உன்னை பயமுறுத்துவார்கள். ஆனால் அப்படி ஒன்றுமில்லை என் தங்கமே. பிரபஞ்ச ஆற்றல் எப்படி இயங்குகிறதோ அப்படித்தான் பக்தியும். ஒவ்வொருவருக்கும் ஒரு bakthi பாடம் வைத்துள்ளேன். அவ்வாறு நீயும் செயல்படுவாய். நன்மை மட்டுமே உன்னை வந்தடையும் என்பதை நினைவில் வை. உன் பயத்தை என்னிடம் கொடுத்துவிட்டு தைரியத்தை அதிகமாக பெற்றுக்கொள் என் தங்கமே. மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல்கள் என்றும் வீணாவதில்லை. யார் கைவிட்டாலும் உன் அப்பன் ஈசன் நான் என்றும் உன்னை கைவிட மாட்டேன். நீ சிவ சிவ என்றும் ஓம் நமச்சிவாயே என்றும் கூறிக்கொண்டே இரு. அப்போது உனக்குள் ஒரு புது ஆற்றல் பிறப்பதை நீ முழுவதுமாய் உணர்வாய் என் பிள்ளையே. இமைகள் இரண்டும் மூடியே இருந்தாலும் விழிகள் இரண்டும் காண்பது உனையே இறைவா என என் ஆலயத்திற்கு வந்து நீ பேசியது என் மனம் குளிரும்படி செய்துவிட்டது. உன் செயல்களைக் கண்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என் பிள்ளையே. உன் உள்ளத்தில் சிவம் எனும் என் நாமத்தின் ஒளி எழுந்தால் உன் வாழ்வில் இன்பம் ஒளிர்வது நிச்சயம் என் பிள்ளையே. நீ யாரை வேண்டுமானாலும் ஏமாற்றி விடலாம். ஆனால் உன் மனசாட்சிக்குள் வாசம் செய்யும் என்னை ஒருபோதும் உன்னால் ஏமாற்றவே முடியாது என ஒவ்வொரு நொடியும் நினைக்கும்படி நான் உனக்கு உணர்த்தி கொண்டே இருப்பேன். அப்போதுதான் நேர்மை, அன்பு, பொறுமை, கருணை ஆகியவற்றை உன்னிடம் நான் கொடுக்க முடியும். உன் வாழ்வில் பல அதிசயங்களை நீ உணர்ந்து நன்றி சொல்லும் காலம் வந்துவிட்டது என் பிள்ளையே. உன் கனவிலும் மனித ரூபத்திலும் உனக்கு பல வழிகளில் உன் அப்பன் ஈசன் நான் துணையாக இருக்கிறேன் என்பதை உனக்கு உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன்.
வறுமை என்னும் வெள்ளத்தில் வாடுவதாக நீ ஏன் புலம்புகிறாய்? உன்னுடைய வறுமைகள் அனைத்தையும் வெகு சீக்கிரத்திலேயே நான் மாற்றியமைக்கத்தானே போகிறேன். நீ நம்பிக்கையோடு இரு என் பிள்ளையே. வறுமை என்பது ஒரு பாடம். நீ பல பேருக்கு பண உதவி செய்யும் காலம் விரைவில் வரத்தான் போகிறது. அதற்கு நீ என் மீது நம்பிக்கை வை. உன் தன்னம்பிக்கை எனும் படிக்கட்டுகளில் நீ மேலே ஏறி வர நான் வழிவகுப்பேன். கடவுளை விட பெரியவன் இந்த உலகில் யாரும் இல்லை என்று மற்றவர்களுக்கும் புரியவை. புறம் பேசுபவர்களை புறம் தள்ளிவிட்டு உன் மனம் சொல்கின்ற வழிகளில் நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. புறம் பேசுபவர்களுக்கு உன் பின்னால் நின்று கொண்டு பேச மட்டுமே தெரியும். முன்னால் நின்று வழிகாட்ட அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. என் பிள்ளையே, வாசனை மிகுந்த பன்னீர் கலந்த சந்தனத்தை நெற்றியில் திலகமாக இடுவதற்கும் அதில் வாசனை நிறைந்த திருநீரை பூசுவதற்கும் பழகிக்கொள். அது உனக்கு தேவையான பண ஈர்ப்பை எளிதில் கொண்டு வர வழிவகுக்கும். திலகத்தில் வாசனை நிரம்பிய தாழம்பு குங்குமத்தை பயன்படுத்த பழகு. நீ பயன்படுத்தும் ருத்ராட்சை மாலையை பன்னீரும் திருநீரும் கலந்த திரவத்தில் சிறிது நேரம் ஊற வைத்து அதன் பிறகு நமச்சிவாய என்று கூறி அணிந்து கொள். பல நன்மை தரும் மாற்றங்களை நீ காணத் தொடங்குவாய். இவற்றையெல்லாம் பிரதோஷம், பௌர்ணமி போன்ற தினங்களில் தவறாமல் கடைபிடிக்க பழகிக்கொள். உன் அப்பன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலும் பல மந்திர சொற்கள் அடங்கியுள்ளன என்பதை தெரிந்து கொள். நீ எல்லா மகிழ்ச்சியினையும் பெற்று நலமாக வாழ நான் ஆசீர்வதிப்பேன். உண்மையில் உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம் என்பதை உனக்கு உணரவும் வைப்பேன் என் தங்கமே. எது நடந்தாலும் நீ எப்போதும் நிம்மதியாக இரு. அனைத்தையும் உன் அப்பன் ஈசன் நான் பார்த்துக் கொள்கிறேன். என் செல்லமே, கவலைப்படுவதன் மூலம் எதையும் மாற்ற முடியாது. ஆனால் நீ என் மீது அனைத்து நம்பிக்கைகளையும் வைப்பதன் மூலம் எதுவும் மாறாமல் இருக்காது என்பதை புரிந்து கொள். என்னை தவிர யாரையும் வணங்கக்கூடாது என்று சொல்பவன் அல்ல இறைவன். நீ எதை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன் என்பவன்தான் இறைவன். என் பிள்ளையே, உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்காதே. உனக்கு துணையாக இருப்பது எவ்வளவு பெரிய கடவுள் என்று உன் சோதனையிடம் சொல். அந்த சோதனை மறுகணமே காணாமல் போய்விடும். மனிதர்கள் உண்மையில் ஆச்சரியமானவர்கள். கையேந்தி பிரார்த்திக்கும் போது நான் அருகில் இருப்பதாக உணர்கிறார்கள். பாவம் செய்யும் போது மட்டும் நான் தூரத்தில் இருப்பதாக நினைத்து விடுகிறார்கள். நீ எங்கு சென்றாலும் நான் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ யாருடைய மனமும் நோகும்படி எந்த செயலையும் செய்து விடாதே. அதைவிட பெரிய பாவம் வேறு எதுவும் இல்லை. என் பிள்ளையே, நீ கஷ்டப்பட்டதும் கண்ணீர் விட்டதும் எனக்கு தெரியும். என்னை முழு மனதோடு நம்பு. உன் வாழ்க்கைக்கு ஒரு வழி பிறக்கும். நான் சொன்ன அனைத்தையும் கேட்டு அப்படியே பின்பற்றினால் நன்மைகள் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதை மறந்து விடாதே.
நல்லவைகளை அதிகமாக நினைக்க பழகு. நீ ஒவ்வொரு முறை சாப்பிடும் போதும் உணவிற்கு நன்றி கூறிவிட்டு சாப்பிட பழகு என் பிள்ளையே. வெறும் யோசனை மட்டுமே செய்து கொண்டிருந்தால் இங்கு எதுவும் மாறிவிடாது. பெரியதாக யோசி, ஆனால் சிறியதாக தொடங்கு. ஒரே நாளில் உயர்ந்துவிட முடியாது. தோல்வி வந்துவிடுமோ என்று பயம் கொள்ளாதே. வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி என உன் முயற்சியை தொடர்ந்து கொடுத்து கொண்டே இரு. இமாலய வெற்றிகள் எளிதில் உன்னை தேடி வரும். எதற்கும் சோர்ந்து போகாதே. அடைபட்டிருப்பது ஒரு வழிதான், ஆனால் நீ செல்வதற்கு இன்னும் ஓராயிரம் வழிகள் இருக்கின்றன என்பதை நீ புரிந்து கொள். உன் கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும், ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது உன் வேதனையின் வெளிப்பாடு என்று. அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் என்ன? எனக்குத்தான் உன்னை பற்றி முழுவதுமாக தெரியுமே. நீ ஏன் கவலைப்படுகிறாய் என் பிள்ளையே? நீ கோபப்பட்டால் அதிகமாக மன்னித்து விட்டாய் எனவும், அமைதியாக இருந்தால் நிறைய மன்னிக்கப் போகிறாய் எனவும் எனக்கு மட்டும்தான் தெரியும். அதனை மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை. உன் ஐயன் sivan மீது உன்னுடைய அனைத்து பாரத்தையும் ஒப்படைத்து விடு. உன் அப்பன் நான் பார்த்துக் கொள்கிறேன். யாருமே நேர்மையாக இல்லையே என்று வருந்தாதே. நேர்மை என்பது மிக அரிதான பொக்கிஷம். அதை சில கீழ்த்தரமான மனிதர்களிடம் எதிர்பார்ப்பது உன்னுடைய தவறு என் பிள்ளையே. உன்னை வீண் காகிதமாக எவர் நினைத்தாலும் உன்னை மிக உயரத்தில் பறக்கும் பட்டமாக நான் மாற்றிக் காட்டுவேன். உன்னை ஏளனமாக நினைத்தவர்கள் கூட உன்னை தலை நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். எல்லோரிடமும் அன்பாக பழகுவதை விடவும் அளவாக பழகு. அப்போதுதான் மற்றவர்களால் நீ காயப்படாமல் இருக்க முடியும். காலம் மாறும் என்று கற்பனையில் காத்திருக்காதே. நீ முயற்சி செய்யாமல் இங்கு எதுவும் மாறாது என்பதை உனக்கு நான் உணர்த்தி கொண்டேதான் இருக்கிறேன். என்னை மனதில் வைத்து உன் முயற்சிகளை முன்னெடுத்துச் செல். மிகப்பெரிய வெற்றிகள் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். உன்னை தூக்கி எறிந்த பிறகுதான் சிலருக்கு புரியும், நாம் தூக்கி எறிந்தது கல்லை அல்ல வைரத்தை என்று. அவர்களுக்காக வருந்தி ஒருபோதும் உன் வாழ்வை வீணடித்து விடாதே. ஏமாற்றுபவர்கள் ஏமாற்றிக் கொண்டேதான் இருப்பார்கள். நீ யாரிடமும் ஏமாறாமல் இருக்கவும் ஒவ்வொரு நொடியும் அதிக பாதுகாப்புடனும் மன தைரியத்தோடும் வாழ நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆலயம் சென்றாலும் நிம்மதியில்லை, வீட்டிலும் நிம்மதியில்லை என்று நீ புலம்பிக் கொண்டே இருக்காதே என் பிள்ளையே. நீ ஆலயம் சென்று வந்தால் உன் கர்ம வினைகள் குறைந்து கொண்டே போகும் என்பதை உறுதியாக நம்பு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. 9 பிரதோஷம் அல்லது பௌர்ணமி என கணக்கு வைத்துக் கொண்டு தொடர்ந்து ஆலயத்திற்கு சென்று வா. அதன் பின் உன் வாழ்வில் பல மாற்றங்களை நீ உணர ஆரம்பித்து விடுவாய். உன் வீட்டில் தேவையில்லாத எதிர்மறையான வார்த்தைகளை பேசாதே.
எப்போதும் நல்ல வார்த்தைகளை அதிகமாக பேச பழகு. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துன்பம் என்பது பனித்துளி போல. என் பார்வையின் வெளிச்சம் பட்டதும் அது நொடிப்பொழுதில் காணாமல் போய்விடும். உன் அப்பன் sivan நான் மட்டும்தான் உனக்கு அனைத்து சந்தோஷங்களையும் தர முடியும் என்பதை முழுமையாக நம்பு. அதுதான் உனக்கு பல நன்மைகள் உன்னை தேடி வர வழிவகுக்கும். உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்து நன்மைகளும் விரைவிலேயே ஒவ்வொன்றாக நடக்க ஆரம்பித்துவிடும். என் பிள்ளையே, நான் உன் இல்லத்தில் வந்து அமர்ந்து விட்டேன். இனி நீ கேட்பது அனைத்தும் கிடைக்கும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். இனி உன் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே நிலை கொண்டிருக்கும். நீ எப்போதும் சந்தோஷமாக இரு. உன் கஷ்டம் தீர்ந்தது. இன்பமான புதிய விடியல் உனக்கு பிறந்து விட்டது என முழுமையாக நம்பு என் பிள்ளையே. என் ஆலயத்தில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவினை கொடுத்து அதன் பசியை போக்கு. அது பல நன்மைகளை உனக்கு விரைவாக பெற்றுத்தரும். இனி உன் வாழ்க்கை என் கையில், உன் சந்தோஷம் இனி என் கையில். இனி உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.